இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் February பதினைந்து. ஜீவன் தரும் இடுக்கமான வாசலுக்குள் பிரவேசியுங்கள். மத்தேயு ஐந்து ஆறு ஏழாம் அதிகாரங்களில் இயேசு விவரித்த வெற்றியுள்ள வாழ்க்கையில் அநேகருக்கு விசுவாசம் இருப்பதில்லை. இவ்வதிகாரங்களை வாசித்தவுடன் இப்படிப்பட்ட ஜீவியம் இவ்வுலகில் சாத்தியமில்லை என்று சொல்லுவார்கள். கானான் தேசத்தை வேவு பார்த்து அதனுள் பிரவேசிப்பது கூடாத காரியம் என்று கூறிய பத்து வேவுக்காரர்களுக்கே ஒப்பாய் இருக்கிறார்கள். எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். தங்களை விசுவாசிகள் என்று அநேகர் அழைத்து கொண்டாலும் இவர்களுடைய அவிசுவாசத்தின் கொழுமை ஜீவனுக்குள் நடத்தும் இடுக்கமான வாசலுக்குள் பிரவேசிக்க ஒவ்வாது. நாம் வாழும் இவ்வுலகம் தேவன் பேரில் அவிசுவாசத்தினால் நிறைந்து இருக்கிறது. இதே ஆவி அதிகபட்சமான கிறிஸ்தவர்களிடம் காணப்படுவது மிகவும் பரிதாபம். மிகவும் கொஞ்சம் பேர்களே தாங்கள் தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய பலத்தினாலும் மலை பிரசங்கத்தில் விவரிக்கப்பட்ட வாழ்விற்குள் பிரவேசிக்க முடியும் என்று விசுவாசிக்கிறார்கள். அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய தரம் குறைந்த வாழ்க்கையை நியாயப்படுத்துவதற்கு தேவனுடைய வார்த்தையில் கலப்படம் செய்து கரைபிடுத்தவும் துணிவு கொள்கிறார்கள். இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். சிலர் மலை பிரசங்கத்தை யூதர்களுக்கு உரியது என்று கூட துணிந்து தர்க்கிக்கிறார்கள். பலர் அசட்டையாய் புறக்கணிக்கிறார்கள். எவ்வித வேதவசன முரண்பாட்டிற்கும் ஆணித்தரமாக எதிர்த்து நிற்பவர்களும் தேவனுக்குரிய மேன்மைகளை பெற்றிட எந்த விலைக்கிரயம் ஆனாலும் செலுத்த துணிந்தவர்களுமே, ஆம், இவர்கள் மாத்திரமே இயேசு பிரசங்கித்த இடுக்கமான வாசலுக்குள் உட்பிரவேசிக்க முடியும். இவர்களே இன்றைய கிறிஸ்தவ தலைவர்களாக கருதப்படுபவர்களிடமிருந்து உருவாகும் எதிர்ப்புகள், பொய்யான குற்றச்சாட்டுகள், தவறாய் புரிந்து கொள்ளப்படுதல், பயமுறுத்தப்படுதல் போன்ற தடைகளையெல்லாம் மீறி இக்குறுகிய வாசலுக்குள் உட்பிரவேசிப்பார்கள். மீதியானவர்களெல்லாம் கரங்களை தட்டி ராகத்தோடு பல்லவிகள் பாடி காதுகுளிர பிரசங்கங்கள் கேட்பதில் திருப்தியுற்று வெளியிலேயே தங்கிவிடுவார்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் மூலம் எங்களுக்கு போதித்த இடுக்கமான வாசலுக்காய் ஸ்தோத்திரம். இவ்வழி நடந்து ஜீவனுக்குள் பிரவேசித்திட அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.